பத்து பேர் ஒரு ஆற்றை கடந்து சென்றனர். அவர்களில் ஒருவன் மற்ற ஒன்பது பேர்களையும் எண்ணி ஒன்பது பேரோடு தானே அந்த பத்தாம் அவன் என்று அறியாமல் ஒருவனை காணவில்லை என்று மயங்கி நின்றான். ஒருவன் ஆற்றில் அடித்து சென்று விட்டானோ என்று துக்கம் தாங்க முடியாமல் அழுதான். நம்பிக்கையான ஒருவன் பத்தாம் அவன் இங்கேதான் இருக்கின்றான், இங்கேயே நிற்கின்றான் என்று கூறுகிறார். என்னது, இங்கேதான் நிற்கிறாரா, அப்படியா என்று மறுபடியும் எண்ணி பார்க்க ஆரம்பித்தான். ஆப்தன் கூறியதை கேட்டு தன்னையும் சேர்த்து எண்ணி பார்க்கிறான். எண்ணி பார்த்ததும் கணக்கு சரியாக இருந்தது. அப்பாடா, யாரும் ஆற்றில் அடித்து செல்லப்படவில்லை, கவலை தீர்ந்தது. யாரும் தொலைந்து போகவில்லை என்பதை சந்தேகமில்லாமல் உணர்ந்து ஆனந்தமடைகிறான். கைவல்ய நவநீதத்தில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் மாயையினால் ஏழு அவஸ்தைகள் உண்டாகும். இந்த ஏழு அவஸ்தைகளை இந்த கதையுடன் ஒப்பிட்டு காட்டுகிறார் தாண்டவராய சுவாமிகள். முதலில் இந்த கதையில் அந்த ஏழு அவஸ்தைகளையும் பார்க்கலாம். அவஸ்தை ஒன்று, அஞ்ஞானம். அதாவது தன்னை அறியாத மயக்கமே அஞ்ஞானம். ஒன்பது பேரோடு பத்தாவது மனிதன் தான் தான் என்பதை அறியாத மயக்கமே அஞ்ஞானம். அவஸ்தை இரண்டு, ஆவரணம். பத்தாவது ஆள் இல்லை, காணவில்லை என்று கூறுதல் ஆவரணமாகும். அவஸ்தை மூன்று, விட்சேபம். ஆற்றில் ஒருவன் இறந்துவிட்டான் என்று கருதி துன்பம் கொண்டு அழுதல் விட்சேபம். அவஸ்தை நான்கு, பரோட்ச ஞானம். பத்தாம் அவன் இருக்கின்றான், இங்கே நிற்கின்றான் என்று ஆப்தன் கூறுவதை கேட்டு மனதில் நிச்சயித்துக் கொள்வது பரோட்ச ஞானமாகும். அதாவது கேள்வி அறிவாகும். அவஸ்தை ஐந்து, அபரோட்ச ஞானம். ஆப்தன் சொல் கேட்டு பத்தாம் அவன் இருக்கின்றான், நானே அவன் என்று தன்னை அறிந்து கொள்ளுதல் அபரோட்ச ஞானமாகும். அதாவது நேரே கண்ட அறிவு, அதாவது அனுபவ அறிவாகும்.
அவஸ்தை ஆறு, துக்க நிவர்த்தி. பத்தாமவன் ஆற்றில் போய்விட்டான் என்று கருதி அழுத துன்பம் நீங்குதலே துக்க நிவர்த்தி. அவஸ்தை ஏழு, ஆனந்தமடைதல். மனதில் சந்தேகமின்றி நிச்சய ஞானம் ஏற்பட்டு இன்பம் அடைதல் ஆனந்தமாகும். இந்த கதையில் நாம் பார்த்த அவஸ்தைகளோடு ஜீவனின் அவஸ்தையையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். பத்தாமவன் கதையில் பத்து பேரை எண்ணும் பொழுது தன்னை அறியாத மயக்கமே அஞ்ஞானம். அதேபோல் சச்சிதானந்த பிரம்மமான தன் யதார்த்த சொரூபத்தை மறந்த அறியாமையே ஜீவனுடைய அஞ்ஞானம். பத்தாமவன் கதையில் எங்கே ஒருவரை காணவில்லை, பத்தாவது ஆள் இல்லை என்று கூறுதல் ஆவரணம் ஆகும். அதேபோல் நான் ஆத்மாவா, எனக்கு ஆத்மா புலப்படவில்லையே என்று கூறுவது ஆவரணம். பத்தாமவன் கதையில் ஆற்றில் ஒருவன் இறந்துவிட்டான் என்று கருதி துன்பம் கொண்டு அழுதல் விட்சேபம். அதேபோல் ஜீவனும் நான் செயல் செய்பவன், பலன்களை அனுபவிப்பவன், நான் ஜீவன் என்று எண்ணிக்கொள்ளுதல் விட்சேபம். பத்தாமவன் கதையில் பத்தாமவன் இங்கேதான் இருக்கிறான் என்று மனதில் நிச்சயித்துக் கொள்வது பரோக்ஷ ஞானமாகும். அதேபோல் ஜீவனும் குருவால் உபதேசிக்கப்பட்டு ஆத்மாவே நான் என்று அறிந்து கொள்வது பரோக்ஷ ஞானம். பத்தாமவன் கதையில் எல்லோரையும் எண்ணி தன்னையும் சேர்த்து எண்ணி அறிந்து கொள்ளுதல் அப்ரோக்ஷ ஞானமாகும். அதேபோல் ஜீவனும் ஆத்ம விசாரம் செய்து வேதங்களின் மூலமாக அனைத்து சந்தேகங்களையும் அகன்று ஆத்மாவே நான் என்று தீர்க்கமாக உணருதல் அபரோக்ஷ ஞானமாகும். பத்தாமவன் கதையில் யாரும் ஆற்றில் அடித்து செல்லப்படவில்லை என்ற துன்பம் நீங்குதலே துக்க நிவர்த்தி. அதேபோல் ஜீவனும் நான் செயல் செய்பவன், பலனை அனுபவிப்பவன் என்ற துன்பம் நீங்குவதே துக்க நிவர்த்தி. பத்தாமவன் கதையில் அந்த பத்தாமவனே நான்தான் என்று நிச்சயமாக உணருதல் ஆனந்த பிராப்தி. அதேபோல் ஜீவனும் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபட்டவனாய் செய்யத்தக்கன அனைத்தும் செய்து முடிந்தது, அடைய வேண்டிய அனைத்தும் அடைந்து விட்டேன் என்னும் திருப்தி ஆனந்தமாகும். இந்த கைவல்ய நவநீதம் என்னும் நூலிலிருந்து நாம் அறிந்து கொள்வது, நாம் எடுத்த இந்த மனித பிறவியின் நோக்கமே ஜீவ சுபாவத்தை விடுத்து ஆத்ம அறிவை பெறுவதே. ஆகையால் ஜீவனாகிய நாம் பத்தாமவன் கதையுடன் நம்மை ஒப்பிட்டு பார்த்து குருவின் துணையோடு தன்னை யார் என்று அறிந்து வேதங்களின் துணையோடு விசாரணை செய்து ஆனந்தம் அடைவோமாக. குரு பாதம் சரணம், அடியார்கள் பாதம் சரணம். நன்றி.